இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை கன்னி ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் மாற்ற முடியாத ஒரு முக்கியமான நாள். சூரசங்காரம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ முருகப்பெருமானுக்கு, அந்த அளவுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அவங்க படுற இன்னைக்குள்ள கஷ்டத்துக்கு ஒரு விமோச்சனம் பெறக்கூடிய அருமையான நாள். இந்த வீடியோவை கன்னிராசினியர்கள் எல்லாரும் ஷேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவு துல்லியமா அவ்வளவு பர்ஃபெக்டா உங்களை ரிசர்ச் பண்ணி இந்த நாள் ஏன் உங்களுக்கு இவ்வளோ ஸ்பெஷலான நாள் அப்படிங்கிறதுக்கான மூன்று காரணங்கள் சொல்றேன். முதல் விஷயம், குடும்ப விவகாரங்களில் பிரச்சனை இல்லாமல் கன்னிராசினியர்கள் கிடையவே கிடையாது. குடும்பம் அப்படியே செதஞ்சு போய் மனசு உடைஞ்சு போய் இருக்கீங்க. நிறைய கன்னிராசினியர்கள் இன்னைக்கு தனியா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரே வீட்டுல இருந்தாலும் உங்களுடைய மனநிலை தனியாக இருக்கிறது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், பண கஷ்டம். கொடுத்த காசு வருமா, இல்ல கடனை அடைக்க முடியுமா, நம்ம வாழ்க்கையில வாழ்றதுக்கான தகுதி இருக்கா அப்படின்னு நிறைய கன்னிராசினியர்கள் கேட்கிறாங்க. ரெண்டு. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா கன்னிராசினியர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்குன்னு சப்போர்ட்டா ஆறுதலாக, ஏன் சொல்ல போனா நீங்க பேசுறத கேட்கறதுக்கான யாரான்னு இருக்காங்களா அப்படின்னு மனசு நினைக்கிறீங்களே, அந்த மூன்றுக்கும் ஒரு விடை இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை கிடைச்சிரும். இந்த வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரம். ஏன் இந்த பூச நட்சத்திரம் இவ்வளவு ஃபேமஸ், அதுவும் ஆனி பூசம் கன்னிராசிக்கு எந்த அளவுல உதவ போகுது அப்படிங்கிறதா இந்த வீடியோல டீட்டெயிலா சொல்றேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையில் இந்த வீடியோ கேட்க கேட்க ஒரு புது தெம்பும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும். ஐந்து விதமான வேண்டுதல்களையும் ஐந்து விதமான தோஷங்களையும் ஐந்து விதமான நல்லதும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கன்னிராசினியர்கள் அப்படின்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், கண் கலங்கிட்டே இருப்பாங்க. மனசளவுல பெரிய தைரியசாலியா இருப்பாங்க. குடும்பத்தை சுமக்கக்கூடிய ஒரு பெரிய பாரம் நிறைந்த மனதில் அவங்க எந்த அளவுக்கும் தளர்ந்துராம வாழ்க்கையை வாழ்ந்துட்டே இருப்பாங்க. கன்னிராசினியர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அறுபது வயசு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அறுபது வயசுல அவங்க கடந்து வந்த பாதை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். ஒரு முள்ளு மேல பட்ட சேலை மாதிரி ரொம்ப மெதுவா டிராவல் பண்ணுவாங்க.
தனக்கு நடக்கக்கூடிய எந்த ஒரு பாதிப்பையும் வெளில அவ்வளோ ஈஸியா சொல்லவே மாட்டாங்க. காரணம், தன்னை பற்றி யாரும் எதுவும் தெரிந்து கொள்ளக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா இருப்பாங்க. இதனாலேயே என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட வலி வேதனைகள் நிறைய பேருக்கு தெரியாமே போயிடும். இந்த கன்னிராசினியர்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமை இவங்களுடைய முதல் வேண்டுதல், மனதில் தான் சொல்லாத சில பிரச்சனைகள், தனக்கு ஏற்படக்கூடிய சில அசிங்கங்கள், தனக்கு மனதளவில் ஏற்பட்ட சில காயங்களுக்கு ஒரு மருந்து கிடைக்குமா அப்படின்னு என்கிறாங்க. அந்த மருந்தாக தான் இந்த நாள் இருக்கிறது. இன்னைக்கு நீங்க கோவிலுக்கு போய் ஒரு இருபத்தோரு விளக்கு போட்டு பாருங்களேன், உங்க மனசளவில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாரங்களும் இறங்கிவிடும். நம்பர் ஒன். அதே மாதிரி நம்பர் ரெண்டு, உங்க வாழ்க்கையில குடும்பம் அப்படி செதஞ்சு போய் நீங்க இருக்கும்போது இன்னொரு நபர் உங்க வாழ்க்கையில வர்றது, இல்ல நீங்க பிரிஞ்சு போய் உங்களுக்கு இன்னொரு நபரோட வாழலாமா, இல்ல ஒரு காதல் ஃபெயிலியர் ஆகுது, திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகுது, எதுக்கு பிறந்தோம், ஏன் இப்படி இருந்தோம் நிறைய யோசிக்கிறீங்களே. அப்பேற்பட்ட எல்லா யோசனைகள், வருத்தங்கள், வேதனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாள் இன்னைக்கு மட்டும். நீங்க மூணே மூணு தேங்காய் வாங்கிக்கங்க. விநாயகருக்கு மூணு தேங்காய். உங்க மனசுல இருக்கக்கூடிய மூன்று விதமான பிரச்சனைகள் உடனடியாக தீரணும். அதுவும் முக்கியமா இந்த நாளோட உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பா நடக்கும். உறவுகள் அப்படின்னு சொல்லும்போது தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, என் கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நம்ம எதிர்பார்த்து வாழலை இருந்தாலும் பத்து நாள் நம்ம பார்த்துக்கிட்டோம், பத்து நிமிஷம் நமக்கு என்ன வேணும்னு நம்ம மனசுல உள்ளதை கேட்டாலே போதுங்க. அந்த மனசு குழந்தை மனது மாதிரி அப்படியே ஏங்கி தவிப்பீங்க. உங்களோட ஏக்கத்திற்கு ஒரு ஆறுதல், ஒரு மருந்து கிடைக்காதான்னு உங்க மனசுல உருவாகக்கூடிய அந்த வலியும் வேதனையும் ரொம்ப அதிகம். உங்களை மதிக்கிறாங்க மதிக்கல, அட்லீஸ்ட் உங்க பேச்சை காது கொடுத்து கேட்கலையேங்கிற ஏக்கம், உங்களை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கலையேங்கிற சில எண்ணங்கள், தனக்கு தேவையான எல்லா பொருளும் நான் தான் வாங்கிக்கிறேன், வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நான் தான் செய்யறேன், இன்னைக்கு வீடு சந்தோஷமா இருக்கு, நானும் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னா அதற்கு முழு காரணம் இந்த வாழ்க்கையை நான் ஒழுங்காக கொண்டு செல்வதுதான் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எனக்கு கொஞ்சம் மரியாதையும் எனக்கு கொஞ்சம் அன்பும் எனக்கு கொஞ்சம் அரவணைப்பும் கொடுத்தீங்கன்னா ஆயிரம் மடங்கு ரிட்டர்ன் தரேன் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு ஏமாற்றம், துரோகம், அசிங்கம், ஏன் உங்களை நிக்க வச்சு கேள்வி கேட்பாங்க பாருங்க. அது எப்படி இருக்கும் தெரியுமா? நேரா ஒரு கத்தி எடுத்து உங்க இதயத்துல குத்தின மாதிரி இருக்கும்.
நீங்க நம்பி ஒரு விஷயத்த சொல்லி இது எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லும் போது அதை செய்யாம இருக்கிறது எப்படி தெரியுமா இருக்கும்? உங்க முதுகுல அவங்க அன்பா பழகி கத்தியால குத்துற மாதிரி இருக்கும். சொல்லால காயப்படுத்துவாங்க, செயலால வேதனைப்படுத்துவாங்க. அதே மாதிரி உங்க ஒவ்வொரு பேச்சிலும் உங்களை மனசுல இருக்கக்கூடிய ஆழமான சில பிரச்சனைகள், விட்டு போன சில பிரச்சனைகள், நீண்ட நாட்களாக சொல்ல முடியாத மனவேதனைகளை ஒன்றொன்றாக சொல்லி உங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்த முடியுமோ கஷ்டப்படுத்தி இறுதியில் அவர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெயர் என்ன தெரியுமா? அவப்பெயர். அந்த அவப்பெயருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதற்கு இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள்ல உங்கள்கிட்ட புதுசா யாரான்னு பேச வராங்களா? தாராளமா பேசுங்க. பழைய பிரச்சனை யாரான்னு சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா? சால்வ் பண்ணுங்க. உங்க மனசுல இருக்கிற ஆழமான சில, இன்னும் சொல்றேனே, நுணுக்கமான சொல்ல முடியாத கவலைகளை கோவில்ல உட்கார்ந்து பேசுங்க. இறைவன்ட்ட கொண்டு போய் சேருங்க. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக தொடங்க ஆரம்பிச்சிடும். இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த நாள்ல நீங்க என்ன செஞ்சாலும் சரி, சிறப்பான தொடக்கத்தை கொடுக்கும். கன்னி ராசி நேயர்களுக்கு இதை விட ஒரு பெஸ்ட் நாள் கிடையவே கிடையாது. இதை விட ஒரு சாதகமான நாள் கிடையவே கிடையாது. இதை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், நண்பர்கள் ரீதியான பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், ஏன் உங்களுடைய அந்தரங்க சொல்ல முடியாத சில பிரச்சனைகளை கூட இந்த ஒரே நாள்ல நீங்க சரி பண்ணி விடலாம். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த சேனல் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்க ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.